அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி மனசித்தம் புத்தி மனம் அகங்காரம் இதை பற்றி கூறுங்கள் சார் இது எப்படின்னா எவ்வாறு செயல்படுகிறது தெரியணும் இப்போ நீ ஒரு பெரிய ரவுடி ஆனால் உன் ஒண்டியால் எதையும் செய்ய முடியாது நீ என்ன பண்ணுற என்ன கூட வச்சுக்கணும் இன்னும் ரெண்டு பேரையும் சேர்த்துக்கணும் சேர்த்துக்குன்னு எனக்கு ஒரு வேலை வைக்கிற அவருக்கு ஒரு வேலை வைக்கிற அவருக்கு ஒரு வேலை மூணு பேர் மூணு வேலை செய்யணுன்னு வரோம் மூணு பேரும் போய் அடிக்கிறோம் ஏதோ கொள்ளாடிக்கிறோம் திருவிட்றோம் பண்ணி பண்ணியத்துக்கு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தோன்னே நீ என்ன பண்ணி நீ உனக்கு தேவையாக இருந்தது எனக்கு கொடுத்து கொடுக்குற அப்போது இந்த ஒரு திருடம் போகிறோம் சித்தம் சொல்லுது ஒரு திருடம் போகிறோம் அப்படின்னு புத்தி சொல்லுது வானாப்பா நல்ல மனுஷன் வருது அப்படின்ட்டு அகங்காரம் சொல்லுது நீ செயலியா புடுமுறையா நான் போய் பிடிக்கிறேன் அப்படின்னு இந்த மூணு செயல்களையும் செய்யறதால இந்த மனம் நிரந்தரமா வாழுது இந்த மூணு பேர் சித்தம் புத்தி அகங்காரம் இந்த மூணு இல்லைன்னா மனத்துக்கு அங்கே வேலை கிடையாது அப்போ இந்த அதனால அதனால்தான் ஆன்மீகத்தை சொல்றது அகங்காரத்தை தயிச்சுடு அகங்காரம் அஞ்சா சித்தம் புத்திக்கு வேலை இல்லைங்க வேலை இல்லாத போது மனம் என்ன பண்ணுவோம் ஐயோ இவ்வளவு நாள் இவ்வளவு அட்டீவ் பண்ணிட்டோம் கண்டம் வந்து நம்மள வெட்டுவோம் நம்மளுக்கு பாதுகாப்பே இல்லை அது எங்க இருந்து வந்துதான் அங்க போய் சேர்ந்துடும் அது ஆன்மாவில இருந்து வந்த பொருள் ஆன்மாவோட இணையும் போது ஆன்மா கடவுளோட இணையம் அதுதான் முக்தி மோட்சம் அப்படின்னு இல்லையா அந்த மாதிரி எனக்கு என்னமா இதுதான் அதனுடைய செயல் சித்தம் புத்தி மனம் எங்க இருக்குது எங்க இருக்குதுன்னு யாராலையும் முடியும் அது என்னவா இருக்குதுன்னு யாராலுப்போ மூக்கு இருக்குது கண் இருக்குது காது இருக்குது வாய் இருக்குது வயித்துல குடல் இருக்குது ஈரல் இருக்குது மண்ணி இருக்குது கல்லீ இருக்குது இவ்வளோ பொருள் இருக்குது அது இதில் மனம் என்னவா இருக்குது எவன் கண்டுபிடிச்சான் ஆனா உலகம் புள்ள மனம் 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 பேசுறான் எவன் கண்டுபிடிச்சான் மனசு கஷ்டமாக இருக்குது அதுதான் எல்லாத்துக்கும் சந்தோஷமாகறேன் கஷ்டமாகறேன் ஏதோ ஒன்று சொல்லி ஆனால் மனசை பத்தி பேசுவான் அது என்னவா இருக்குது உடலுக்குள்ள ஒண்ணுமாவும் இல்லை மனம்ன்றது ஒன்று கிடையாது ஆனா இருக்குது ஏக்குது இயங்குது அப்போ அந்த மனம் என்னவா இருக்குது அப்படின்னா உயிராக இது ஏன் எல்லாத்துக்கும் உயிர் ஜீவராசின்றோம் நமக்கு மசம் மனுஷன் சொல்றோம்னா உயிரோட எண்ணங்கள் கலக்கும் போது அந்த உயிர் என் மனமா மாறுது இது எப்படின்னா ஒரு ரவை வாங்கி வந்து வச்சுங்கிற அதுக்கு பேர் என்ன அதுக்கு பேர் என்ன ரவ தானே ஒரு கடையில் கொட்டி போட்டு அது கூட கொஞ்சம் சக்கரையை கொட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு கேசரி உப்பா போட்டுனா அது பேரு கேசரி அது பேர் தான் போச்சு வெங்காயம் மாறிப்படும் அப்போ அது எது எதெல்லாம் அது கூட சேருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அது வடிவம் எடுக்குது அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அது செயல்படுது இல்லையா அப்போ இனிப்பான வடிவு கேசரியா மாறிச்சுன்னா எல்லாருக்கும் இனிப்பான செயலை செய்யுது காரமான உப்புமாவை மாதிரி ஆச்சுன்னா எல்லாரையும் வெறுக்க ஆரம்பிக்குது ஒரே பொருள் அதனுடைய நிலைக்கேற்ற மாதிரி செயல்பாடாகுது அதனாலதான் சொன்னான் மறைஞ்சிருந்தே விளையாடும் மனசாட்சியே இல்லையா அப்ப அந்த மனசுன்றது எங்கே இருக்குதுன்னா உள்ளங்கால் கட்ட வரலேருந்து உச்சி வெறி இருக்குது அந்த மனம்ன்றது இருக்கிறதால தான் உணர்வுகள் இருக்குது மனம் எங்கெல்லாம் இல்லையா அங்கெல்லாம் பாரிச வாழ்வுன்னு ஊந்து போய்டும் இப்படி இருந்து இயக்குது எவ்வளவு விஷயம் இது பற்றி நிறைய சொல்றீங்க பெரிய தொல்ல மாட்டேன் மோனநிலை என்றால் என்ன சாமி அது எப்படி இருக்கும் அதனுடைய பயன்கள் என்ன யாருக்குமே ஒத்துக்காத விஷயத்தெல்லாம் செய்யுது மோனநிலை மோனநிலை ஆமா எல்லாருக்கும் ஒத்துக்கிறது செய்யுது அறிவு நிலை ஆ இவ்வளோதான் வித்தியாசம் ரெண்டு நிலை தானே ஒண்ணு மூட நிலையா இருக்கணும் இல்ல அறிவு நிலையா இருக்கணும் யார் பார்த்தாலும் வெறுக்கிறது நிலை யார் பார்த்தாலும் விரும்புவது அறிவு நிலை என்றது அதுதான் தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள் எங்க யாரால சொல்லப்பட்டது ஒரு மந்திரமும் கிடையாதுமா மௌனமே மந்திரம் நிறைய கோயில்ல வந்து மந்திரங்கள் சொல்ல சொன்னாதான் ஜனம் போவோம் ஒண்ணும் போக மாட்டான் ஒரு கோயில கட்டிப்பட்டு அங்க சிலையே இல்லைன்னா உன போவேண்ணா சிலை வச்சா தானே போவான் ஆனால் சிலை பேசுதா அதைதான் தான் சொன்னார் நட்டக்கல்லை சுற்றியே நாலு பஸ் சாத்தியே சுத்தி வந்து முணுமுணுக்கு முனுக்கு மந்திரம் ஏதா நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளு என்ன கடவுள் உனக்கு உள்ளதா அது எப்போ அது பேசிச்சாடா அதுக்கு போய் அந்த கோயிலை சுற்றி சுற்றி உன் போன போன போனா வரிய அந்த மந்திரம் எப்போ சாமியடா சொல்லி கொடுத்தது உனக்கு அப்படின்னு கேட்குறாரு சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்றார் நட்டக்கல்லை சுற்றின்னு பேசுறது கூட பெரிய விஷயம் ஆனா சுட்ட சட்டி கரிசுவை அறியுமா கேக்குறாரு இது என்னடா என்னடாது நம்ம சிந்திச்சு பாத்தோம் கொசவங்கிட்ட சூலையில வச்சு சுட்ட சட்டிக்குது இல்ல அதுல தண்ணி ஊற்றினேன்னா அந்த தண்ணி அப்படியே இருக்கும் ஆனா அந்த சுடாத சட்டி பச்சை சட்டியில தண்ணி ஊற்றினேன்னா தண்ணியும் இருக்காது சட்டியும் ஓங்கி போடும் இல்ல அப்ப ஊத்தின தண்ணி அது இழுக்கிற சக்திக்குது இதுக்கு இழுக்கிற சக்தி இல்லை அது மாதிரி உடைச்ச கல்லில் உணர்வு இருக்குதாடான்னு கேட்கறான் சொல்லிப்பட்டு ஒரு கல் எத்தினு வரடா சாமி சைலன் சேர்த்து ஊந்து ஊந்து கும்பிட்ற உணர்வு கல் வாசிப்பில் போட்டு நல்லா மழங்க மெருக்கிறி இதில் எந்த கல் நல்ல கல்டான்னு கேட்குறோம் என்ன பயில் சொல்றது ரொம்ப சிக்கல்மா அது உள்ள பூந்திட்டா மண்டை பிச்சுக்கணும் அப்படி இருக்குது ரிக்குவேதத்தில் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உள்ளதா சாமி ஒரு விஷயமும் கிடையாது எந்த வேதத்திலையும் கிடையாது உன்னு அறியணும் உன் அறிஞ்சால் உனக்கு பலன் உண்டு ரிக்கு வேதம் இஜர் வேதம் அகர்ம வேதம் எந்த வேதம் அறிஞ்சாலும் உனக்கு ஒரு பயணம் கிடையாது ஒன்று அறிஞ்சால் மட்டுமே உனக்கு பயணம் அதனால தான் சொல்ற எல்லாத்தையும் மறந்துடுங்க உங்களை தேடுங்கன்றது கடவுளை கூட தேடாத கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்போ கடவுள் தெரியும் நீ யாருன்னு தெரியாத கடவுளை ஒருபோதும் ஒத்த தெரிஞ்சிக்க தெரிஞ்சுக்க முடியாதுன்றது அதனால் எந்த வேதத்தை பற்றினாலும் ஒரு பயணம் கிடையாதுமா உன்னை பற்றி படிக்கணும் அதான் உனக்கு பயணம் என்கிட்ட ஒரு நண்பர் வந்தார் அவர் ம கம்யூனிஸ்டர் எந்த அவர் அவர் எல்லா இதையும் படிப்பார் ராத்திரி பகல் படிக்கிறது தான் வேலை அவருக்கு அவர் இட்டுன்னு வந்தாலும் அவர் இட்டுன்னு வர பயப்படுறாரு ஏன்னா அவ்வளோ குதர்க்கமான கேள்வியெல்லாம் அவர் கேட்பார் அவர் பேர் வேலாயிடுது நான் என்கிட்ட அவர் ஒரு மூணு மாதமாக அவர் ஏமாற்றிக்கிறார் இட்டும் போகிறேன் இட்டும் போகிறேன்னா அவரும் மூணு மாதமாக இவர்கிட்ட வந்து வந்து போயிடுறாரு என்கிட்ட அப்புறம் கேட்டார் இது மாதிரி இட்டுன்னு இட்டுன்னு வாப்பாண்ண இல்லை செம்மையாக அவர் இப்படிலாம் கேப்பா கேட்கட்டும் எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன் இல்லை அவர் எனக்கு சொல்லி கொடுக்குன்னு நான் கேட்டுக்கிறேன் இதில் என்னப்பா போக போகிறோன்னு நான் சொல்கிறதாலும் ஒன்றும் உயரப்போகிறது போகிறதில்ல இல்லை நான் கேட்கறதால ஒன்றும் தாழை போகிறதேன் இல்லை நான் நானாக தானே இருக்க போகிறேன் இட்டுன்னு அப்புறம் இட்டுன்னு வந்தார் நான் அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து பேண்ட்லாம் கைட்டு போட்டு லுஞ்சி கட்டினுக்கிறேன் அவர் என்ன நான் குருவுக்கு எடுப்பு இது பெஞ்செல்லா எடுத்து போட்டு உட்காரு என்ன அதனால இது குருவுக்கு எடுப்பு போடுறது பெஞ்செல்லாம் எடுத்து போடுறதுன்ட்டு நான் சின்ன உட்காந்துக்கிறாரு அப்புறம் உட்காந்து என்னப்பா விஷயம் சொல்லப்பாணோன்னு குரு எங்கேயான்னு கேட்கறாரு இவர் தான் குரு என்ன எல்லாம் எங்கேயும் கேட்டிங்கிறாரு அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்புறம் நான் கேட்டேன் என்னப்பா விஷயம் என்ன இல்லை சம்மி நான் எல்லாத்தையும் படித்தேன் நான் இதை படித்தேன் அதை படித்தேன் ரொம்ப சந்தோஷம்பா எல்லாத்தையும் படித்தேன் உன்னை பற்றி அவ்வளோ படித்தேன் என்னை பற்றி என்ன உன்னை பற்றி படிக்காத உலகத்துலாம் படித்தேன் உனக்குனே வரணும் அன்றைக்கி காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு அவர்தான் புக்கு எது ஒரு பார்த்தால் பரம்பார்க்கலாம் புக்கை ஓ ஏன்னா சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா நான் எல்லாத்தையும் படிச்சுட்டுவேன் படித்தா என்னடா வரும் சர்ச்சில் போய் பைபிள் படிக்கிறான் என்ன வரும் கடவுளை பற்றி இருக்கிறத படிச்சுட்டு வருவேன் இந்து கோயிலில் போய் சஷ்டியை படிக்கிறேன் என்ன வரும் உனக்கு அதில் இருக்கிற எழுத்தை படிக்கிற இது படிக்கிறதால ஒன்றும் வராது உனக்குள்ள தேடுறதால் தான் எல்லாம் வரும் அதனால உன்னை தேட தெரிஞ்சுக்கும் போதில் அதான் உனக்கு சாத்தியம் உபனிஷதம்னா என்ன சுவாமி உபநிஷம்னா இப்ப சொல்லி கொடுக்குறேன் தீட்சை உபதேசம் உபநிஷிதம் காலட்சேபம் அப்படின்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி உபநிஷதம் சொல்லி கொடுக்கறது காலட்சேபம்னா மறைமுகமா சொல்லாம பகிரங்கமாக கடவுளை பத்தி பப்ளிக்ல பேசுறது ஓ தீட்சை உபதேசம் அப்படின்றது இது ரெண்டுமே மறைமுகமாக சொல்லி கொடுக்குறது கடவுளை அறியறதுக்கு அந்த வழியை மறைமுகமாக சொல்லிக் கொடுக்குறது தீட்சை தீட்சையில் பல நயன தீட்சை நாசி தீட்சை அப்படின்னு பல விதமான தீட்சைகள் அந்த தீட்சைகள் உபதேசங்கள் அந்த மாதிரி மறைமுகமாக கொடுக்குறது அது கடவுளுக்கு மீதியெல்லாம் வந்து பப்ளிக்கில் கடவுளை பற்றி பேசாது சொல்லுமா நீங்கள் யாருக்கிட்டேயாவது தீட்சை வாங்கியிருக்கீங்களா சாமி உபதேசம் நடந்திருக்கு இப்போ கூட ஒருத்தர் கேட்டார் உன் குரு யாரு என் குருவை பத்தி தெரிஞ்சு நீ என்ன பண்ண நான் சொல்கிறேன் போறியான்னு கேட்டேன் ஏன்னு சொன்னா என்னுடைய குருமார்கள் இருந்தாங்க ரெண்டு பேர் ரெண்டு குரு எனக்கு ரெண்டு பேருமே இல்ல இறந்துட்டாங்க ஆனா அவங்க ரெண்டு பேருமே பேசாது உங்க ஒருத்தர் மௌன குரு ஒருத்தர் வந்து வார்த்தையே பேச மாட்டார் பேசுவார் ஒரு ஆனால் ஆன்மீகத்தை பற்றி யாருக்கிட்டமே எதையுமே பேச மாட்டார் பொதிகை மலையார் இணைத்து இவங்க ரெண்டு பேரும் எனக்கு குருமார்கள் பொதிகை மலையார் திருநெல்வேலி கரூர் சொல்லுமா இது வந்து யாகம் செய்யும்போது குடத்துல வந்து நீர் வச்சு பூஜை பண்றாங்க இல்லைங்களா அது எதுனால குளத்துல கூட போய் தண்ணியா இருக்கிறாங்களா நிறைய சாங்கிங்கம்மா மனசாந்திக்கு பண்றது இதெல்லாம் தெய்வத்துக்கு பண்ண முடியாது நான் கேட்டேன் அமாவாசை வருது திதி வருது இங்க எல்லாம் அப்பா அம்மாவுக்கு ஆயிரம் வர வச்சு எல்லாம் செய்து நல்லா சாப்பாடு எள்ளுகள்லாம் கலந்து பிண்டம் பிடிச்சி போ வைக்கிறாங்க அது ஏதோ காக்கா தந்து தண்ணியில கரைக்கிறாங்க செத்துவங்க ஒரு ஊருக்குள்ளே ஒரு அட்ரஸ் சரியாக தெரியல ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியல செத்துவங்க நான் இந்த ஊரில் இருக்கிறேன் இந்த இடத்துல இருக்கிறேன்னு எதுனா அட்ரஸ் அமைச்சிருந்தால் நம்ம பின்னா அமைச்சா போவோம் ஆனால் அது இன்னும் கூட என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு இடத்தன்னா பசி எடுக்கும் அவங்களுக்கு டெய்லி நீ மட்டும் சாப்பிட்ற அவங்களுக்கு மட்டும் ஒரு வருடத்தை விடுங்க என்ன சமயம் கேட்கறது பின்ன எப்படியா இதெல்லாம் பப்ளிக்கில் என்ன கேட்காது இதெல்லாம் மறைமுறை நான் கேள்வி சொல்கிறேன் ஏன்னா இது உனக்கு தொழில் அதே நேரத்தில் இது செய்யணும் ஏன்னா இது செய்யலைன்னா உன்னுடைய வம்சத்துக்கு உன் தாத்தா யாரும் உன் யாரும் உன் சன்னதி யாருன்னு தெரியாமல் போயிடும் அதனால இதெல்லாம் அவசியம் செய்யணும் ஆனால் இது செத்துவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொன்னேன் நான் அது மாதிரி இதெல்லாம் இந்த தண்ணி அடிக்கிறது வேப்பல் அடிக்கிறது இதெல்லாம் மனசாந்திக்கு பண்ணுற விஷயம் அது ஆனால் இதனால ஒரு பலனும் கிடையாது குளத்தில் போய் இறங்கினேன் தண்ணியை கையில் தப்பு இறங்கிட்டேனால முழுக்கிட்டு போயேன் அது என்ன சொல்லி சொல்லி தலையில் இறச்சிக்கின்னா வந்துடுமா ஆகாயத்துலேருந்தே வராது இல்லை அதே தண்ணி தான் அதே தண்ணியில் தான் ஊது அதனால் இதெல்லாம் வந்து அவனுடைய திருப்திக்கு பண்ணுறது அந்த கடலில் முழுகிட்டு வர்றது எல்லாம் நீ எங்கே போய் கடவுளில் கடலில் போய் முழுகிட்டு வந்து குளிக்காத வீட்டில் இருப்போக்கிறேன் குளிக்காதேறேன் கடவுளில் கடலில் மொழுகினேன் சரி இதோட நான் குளிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிடுவேன் கடலில் முழுகிட்டு வந்து உடனே கோவில உப்பு அரிக்கி திரு ஊற்றிக்கிறி அப்புறம் கடலில் மூணுனான்னா நீங்கள் ஏட்டில் மூகுனாண்ணா இது மனசுனுடைய திருப்திக்காக செய்யப்படுறதுமா இது நிஜத்துக்கும் சம்பந்தமே கிடையாது இது எந்திரம் மந்திரம் இவைகளை விக்கிரகத்திற்கு வைப்பது ஏன் சுவாமி சக்தியை உருவாக்குறதுக்குமா இப்போ ஒரு சொல்லு இருக்குது அந்த சொல்லு வந்து இப்ப சினிமாவில் எல்லாம் மந்திரம் சொல்லுவாங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய மந்திர வார்த்தைங்க இருக்கும் ஆனால் அந்த படத்தில் பண்ண மந்திர நடிகர் வந்து வெளியே வந்து மந்திரம் சொன்னால் சினிமாவுக்கு தான் பளிக்கும் வெளியே வந்து சொன்ன பழிக்காது ஏன்னா அவர் அந்த ஒரு வாட்டி தான் சொன்னார் அதனால பழிக்காது ஆனால் ஒரு வார்த்தைய ஒரு லட்சம் வாட்டி திருப்பி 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 சொன்னீங்கன்னாக்கா அந்த சொல்லுக்கு ஒரு சக்தி பிறக்கும் அதான் மந்திரம் மனம் வந்து தொடச்சா எந்திரம் மாதிரி ஆயிடணும் அது தான் மந்திரம்ன்றது தான் சொன்னான் இது கூட அறிவை கலக்கணும் கால் முக்கால் முக்கால் சேர்ந்தா தான் முழுமையா பெற முடியும் அப்படின்னா அதனால மந்திரம் எந்திரம் இதெல்லாம் நிஜம் ஆனால் செய்யறவனை பொறுத்து இருக்குது அது எல்லாரும் நான் போய் மந்திரம் பண்றேங்கன்னா பழிக்காது நீ போய் எந்திரம் எழுதுறங்கன்னா பழிக்காது இல்லையா இப்போ பொம்பளைங்க வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தெரியும் ஒரு சுழுக்கு பிடிச்சிக்கிச்சு எங்கேயோ ஒரு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு இல்லை கால் சுழுப்பு பிடிச்சிக்கிச்சு டாக்டர் கிட்ட போனால் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வைக்கணும் அவர்கிட்ட பச்சா இல்லையா அவர் எக்ஸ்ரே எடுக்கணுவாரு அவர் ஊட்டு போடுவார் மாத்திரை எழுதுவார் அப்புறம் ஸ்கேன் எடுக்கணும் இதெல்லாம் சொல்லி மொத்தம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வச்சுட்டு இது உள்ளூர் சதை பார்த்து போட்டு பண்ணுவார் ஆனால் வீட்டில் இருக்கிற மூதாட்டிங்க சும்மா காலில் அப்படி தடுவாங்க தடவை நல்லாயிடும் ஆனா அந்த மோதாட்டி தடவன நல்லா நான் போய் தடவ இருக்கிற காலம் போடும் இது சில அமைப்பு பிறப்பினுடைய அமைப்பால இயற்கையில அது நடக்குது ஆனா அது எல்லாராலையும் செய்திட முடியாது நான் செய்யறன்னு செய்ய முடியாது இல்லையா அந்த மாதிரி இந்த மந்திரங்கள் வந்து சில பேருக்கு தான் பொருந்தும் சில பேருக்கு பொருந்தாது இல்லைன்னா எல்லாரும் மந்திரவாதி ஆகிருக்கலாம் ஆக முடியாது ஏன்னா மனம் நிற்காது மந்திரம் கத்துக்கிற வரைக்கும் பெரும் ஆபத்து உண்மையா மந்திரம் கத்துக்கணும் அவன் அந்த மந்திரம் கத்துக்கத்துக்குள்ள கூட இறந்து போயிடுவான் நைட்ல பன்னெண்டு மணிக்கு எல்லாம் இறங்கி மந்திரம் பண்ணணும் ஒண்டியா அவன் பயத்திலேயே கூட தண்ணியிலே செத்து போயிடுவான் சும்மான் புக்கை படிச்சுட்டு மந்திரம் சொல்றதுல உண்மையான மந்திரவாதி நான் சொல்லிங்கிறேன் அது மாதிரி மந்திரம் அவன் முழுமையா கத்து முடியத்துக்குள்ள அவன் மரணம் கூட அடையலாம் ஆனா அதையும் தாண்டி வந்தன்னா அவன் சொன்னா நடக்கும் ஏன்னா அவன் அந்த சக்தியை உருவாக்கிக்கின்னு சொல்றான் ஆனா ஒண்ணுமே இல்ல அந்த புக்கை பற்றி போட்டு சொல்லிக்கின்தான் செல்லுபடி ஆகாது அப்படி இருக்குதம்மா